கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
மாநில செயற்குழு கூட்டத்தை தைலாபுரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மற்றும் நிறுவனர் எங்களுடைய ஐயா அவர்களுடைய முன்னிலையில் இன்று நடைபெற்றது. இதிலே செயல் தலைவர் திருமதி காந்தி பரசுராமன் அவர்கள் கலந்து கொண்டார்கள். மற்றும் தமிழகத்தில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களில் பணியாற்றக்கூடிய பேரவை நிர்வாகிகளும் கலந்து கொண்டார்கள். இந்த செயற்குழு கூட்டம் என்பது ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய வழக்கமான ஒரு கூட்டம் என்றாலும் கூட இந்த தருணத்திலே வழக்கமாக செயற்குழு கூட்டம், மாநில செயற்குழு கூட்டம் சென்னையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். ஆனால் இங்கு தைலாபுரத்தில் மருத்துவர் ஐயா முன்னிலையில் நடைபெற வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் இந்த கூட்டத்தை இங்கே ஏற்பாடு செய்திருந்தோம். கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. தமிழகம் முழுக்க இருந்து பேரவை நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்திலே சில தீர்மானங்கள், அதாவது அமைப்பை வலுவாக கட்டமைப்பது குறித்தும் பார் கவுன்சில் தேர்தலை எதிர்கொள்வது குறித்தும் நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றோம். மேலும் வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை என்பது என்றைக்குமே மருத்துவர் ஐயா உருவாக்கிய 34 அமைப்புகளில் ஒரு அமைப்பு, அது மருத்துவர் ஐயாவோடு தான் இருக்கும் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாகவே நாங்கள் இங்கு இன்று இந்த செயற்குழு கூட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். இந்த தேர்தல் ஆணையம் இன்னும் எதையும் இறுதி செய்யலைங்க. அதாவது உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு பொய்யை சொல்லி பீகார்ல நாங்க நிக்க போறோம் அப்படின்னு சொல்லி மருத்துவர் ஐயா அவர்களுடைய அனுமதி இல்லாம, மருத்துவர் ஐயாவுக்கே தெரியாம திருட்டுத்தனமாக தேர்தல் ஆணையத்தை அணுகி நாங்கள் பீகார் தேர்தலில் நிற்கப் போகிறோம் என்று சொல்லிதான் மாம்பழம் சின்னத்தை கேட்டிருந்தார்கள். அந்த மாம்பழ சின்னம் என்பது தனிப்பட்ட ஒரு நபருக்காக வழங்கப்பட்டதில்லை, பாட்டாளி மக்கள் கட்சிக்காக தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கிறது. ஆனால் நீங்கள் எங்களிடம் கேட்பது போல அண்ணன் அன்புமணி அவர்களிடம் கேட்கலாம், அல்லது தினந்தோறும் பொய்யை அழித்து விடக்கூடிய புழு மூட்டை அண்ணன் கே பாலு அவர்களிடம் கேட்கலாம். நீங்கள் பீகார் தேர்தலில் நிற்பதாக சொல்லி சின்னம் கேட்டதாக பெருமை பேசிக் கொண்டீர்களே, பீகார் தேர்தலில் நின்றீர்களா வென்றீர்களா அப்படின்னு நீங்க அவர்கிட்ட இந்த கேள்வி கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
தேர்தல் ஆணையத்தை சின்னம் பெறதுக்காக வந்து மனு தாக்கல் பண்ணிருக்கீங்க. வரக்கூடிய தொடர்பான விசாரணை நடந்தது.
அதாவது பீகார்ல எலெக்ஷன் நடக்கும்பொழுது அந்த மாநில தேர்தல் ஆணையம் சின்னங்களை ஒதுக்கீடு செய்யும். அப்பொழுது அங்க இருக்கின்ற கட்சிகளுக்கு அது ஒரு வாய்ப்பை தரும். நீங்க எந்த சின்னத்தை விரும்புறீங்கன்னு சொல்லிட்டு சுயேட்சை கட்சிகளுக்காக ஒரு வாய்ப்பை தரும். அந்த வகையில பாட்டாளி மக்கள் கட்சியை இவங்க முந்திக்கிட்டு என்ன பண்ணாங்க, இங்க நம்மளுக்கு நேரடியா போனா நேர் வழியில போனா அது கிடைக்காதுன்னு குறுக்கு வழியில முயற்சி செய்து பாண்டிச்சேரியில பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அங்கீகாரம் இருக்கிறது, தமிழகத்தில் தான் அங்கீகாரம் போச்சு. அதனால பாண்டிச்சேரியில் அங்கீகாரம் இருக்கிறதுனால எங்களுக்கு ஏற்கனவே இருந்த சின்னம் மாம்பழ சின்னத்தை இங்க வழங்கணும் சொல்லி பீகார்ல கேட்கறாங்க. அது பாண்டிச்சேரியில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கின்ற காரணத்தால பீகார் தேர்தல் ஆணையமும் அங்க மாம்பழ சின்னத்தை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்தது. தற்பொழுது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடக்கிற உள்ள தருவாயில தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் பீகார் தேர்தல் ஆணையம் சொன்னது மாதிரி இங்க சின்ன ஒதுக்கீடு சம்பந்தமாக ஒரு சுற்றறிக்கை விட்டிருக்காங்க. அதனால இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மருத்துவர் ஐயா அவருடைய சார்பில் நாங்க தேர்தல் ஆணையத்தை அணுகி எங்களுக்கு மாம்பழம் சின்னத்தை அந்த பிரியாரிட்டி அடிப்படையில் எங்களுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். இது சம்பந்தமாக தேர்தல் ஆணையம் விசாரித்து யாருக்கு அதை வழங்க வேண்டும் என்பதை உறுதி செய்யும். ஒருவேளை அந்த சின்னம் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு செய்ய மறுத்தால் இது குறித்து நிச்சயம் நாங்கள் நீதிமன்றத்தை அணுகுவோம். அதாவது சட்டம் படித்தவங்க, சட்டத்தை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க, தினசரி நீதிமன்றத்தில் வழக்காடுறவங்களுக்கு தெரியும் குண்டர்கள்னா யாரு என்பது. அது சில வரையறை வச்சிருக்காங்க குண்டர்கள்னா யாரு அப்படின்றது. ஆனா ஒரு சட்டமன்ற உறுப்பினரா மக்கள் சேவையை செய்யக்கூடிய ஒரு மக்கள் பிரதிநிதியை குண்டர் சொல்றத நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். திரு பாலு அவர்கள் சட்டத்தை படிக்க வேண்டும். குண்டர்கள் என்றால் யார் யார் குண்டர்கள்? அந்த மணல் கொள்ளையர்கள், அப்புறம் ஒழுங்கினமான செயல்களை செய்யக்கூடிய விபச்சார செயல்களை செய்யக்கூடியவர்கள், அப்புறம் இந்த தொடர் குற்றவாளிகள், அப்புறம் இந்த திருட்டு சீவடி பண்றவங்க, இந்த மாதிரி சில வரையறை இவங்கதான் குண்டர்கள் சொல்றாங்க. தற்பொழுது ஒரு கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டிருந்தால் கூட அவர்களை குண்டர்கள் என அறிவிக்கலாம் என்று சில உத்தரவை பிறப்பிச்சுட்டு வராங்க. அந்த வகையில் பார்க்கும்போது அருள் என்பவர் சட்டமன்ற உறுப்பினர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், மக்கள் சேவையை செய்யக்கூடியவர், அவர் மீது எந்த வழக்கும் கிடையாது. அவரை குண்டர் என்று சொல்வது திரு அருள் அவர்களுக்கு 1 லட்சம் பேருக்கு மேல வாக்களித்த அந்த சேலம் ஒட்டுமொத்த மக்களையுமே குண்டர்களாக சொல்வதாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். நிச்சயம் திரு பாலு அவர்களுக்கு சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதியைச் சார்ந்த மக்கள் பாடத்தை புகட்டுவார்கள் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.